அந்த ஊர்ல ரொம்ப நாளா நீதிபதி யாரையும் மன்னர் நியமிக்கவில்லை. மக்கள் இது குறித்து மன்னர்கிட்ட முறையிடுறாங்க. தற்பெருமை கொஞ்சமும் இல்லாத அடக்கமான ஒருத்தரை தான் உங்கள் ஊரில் நீதிபதியாக நியமிக்கணும் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். அந்த மாதிரி தகுதி படைத்தவர் இன்னும் என் கண்ணுல படலை, அதனால தான் நீதிபதியாக யாரையும் நான் நியமிக்கல அப்படின்னு சொல்றாரு மன்னர். இந்த செய்தியை முல்லா கேட்கிறாரு. ஒரு நாள் காலையில முல்லா ஒரு பழைய மீன் பிடிக்கும் வலையை உடலில் போர்த்தியவாறு அரண்மனை பக்கமாக நடமாடிக்கொண்டிருந்தார். அரண்மனை உப்பரிகையில உலாவிக் கொண்டிருந்த மன்னர் முல்லா மீன் வலையை போர்த்தி கொண்டு உலாவுவதை பார்த்து, நீங்க ஏன் மீன் வலையை போர்த்து கொண்டு உலாவுறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு முல்லா சொல்றாரு, முன்பு நான் மீன் பிடிக்கும் தொழிலை தான் செய்து கொண்டிருந்தேன். நான் என்னதான் முல்லா ஆகிவிட்டாலும் பழைய தொழிலை மறக்கலாமா? எந்த தொழிலையும் கேவலமாக கருதக்கூடாது. அதுக்காக தான் மறுபடியும் மீன் பிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்றாரு முல்லா. இத்தனை காலமாக தாம் எதிர்பார்த்த அடக்கமான மனிதர் முல்லாதான்னு மன்னருக்கு அப்ப தோன்றுது. அதனால அவரையே மன்னர் நீதிபதியாக நியமிக்கிறாரு. சில நாட்கள் சென்ற பிறகு தெரு வழியாக சென்று கொண்டிருந்த முல்லாவை அரண்மனை உப்பருகிலிருந்து மன்னர் பார்க்கிறாரு. அவர்கிட்ட மீன் வலை இல்லாததால, என்ன முல்லா மீன் வலையை காணோம் அப்படின்னு கேட்கிறாரு. மன்னர் பெருமானே, மீனை பிடித்து விட்ட பிறகு வலை எதற்கு அப்படின்னு சொல்றாரு முல்லா. முல்லா மீன் வலை என்று குறிப்பிட்டது நீதிபதி பதவியை. மன்னர் அதை புரிந்து கொள்ளவில்லை.